Hi friends, welcome to Memorable Kitchen. இன்றைக்கி எந்த ஒரு ரெசிபியும் இல்லைங்க. இன்றைக்கி நாங்கள் வந்து ஒரு அப்பார்ட்மெண்ட்டில் ஒரு வீடு காலி பண்ணி நாங்கள் அங்கே குடி போயிருக்கோம். அந்த வீடு எப்படி இருக்குங்கிறத நம்ம பார்க்கலாங்க. வாங்க எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இதுதான் என்ட்ரன்ஸ் டோருங்க. நம்ம இந்த என்ட்ரன்ஸ் வழியாக வரணும். வந்தோன்னே நம்மளோட லெஃப்ட் சைடில் ஒரு பாத்ரூமும் ஒரு வாஷ் பேஷனும் இருக்குது. இன்றைக்கி நான் காட்டிகிட்ருக்கிறது வந்து எம்டி home tour தாங்க காட்டிகிட்ருக்கேன். இது வந்து நியூ அப்பார்ட்மெண்ட்டுங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ உங்களோட நான் ஷேர் பண்ணிக்கிறேங்க. இங்கே வாஷ் பேஷன் இருக்குது. இப்படியே நம்ம ஸ்ட்ரைட்டாக பார்த்தோம்னா, ஸ்ட்ரைட்டாக போனோம்னா நம்மளுக்கு ஒரு பெட்ரூம் வருங்க. இதுதாங்க பெட்ரூமு. இங்கே எல்லாமே விண்டோ ஏசி தாங்க இருக்கும் எப்போதுமே. நான் இருக்கிறது வந்து சவுதி அரேபியாவில் இருக்கேன். ஸோ நான் இங்கே வந்து விண்டோ ஏசி தான் இருக்கும். லைட்டிங்கும் இந்த மாதிரி தான் கொடுத்துருப்பாங்க. டைல்ஸ்லேருந்து விண்டோலேருந்து எல்லாமே சூப்பராக இருந்ததுங்க. அப்படியே நம்ம ஸ்ட்ரைட்டாக இந்த சைடு திரும்பி வந்தோம்னா இங்கே ஒரு ஹால் இருக்கும். கெஸ்ட் யாராவது வந்தாங்கன்னா இந்த ஹாலில் நம்ம உட்கார வச்சுக்கலாம். எல்லா இதுக்குமே டோர் இருக்குங்க. இந்த வீட்டோட ஸ்பெஷல் என்னன்னு கேட்டிங்கன்னா எல்லா ரூம்ஸ்க்குமே டோர் வச்சுருக்காங்க. ஸோ அதுலேருந்து அந்த ரூம்லேருந்து ஸ்ட்ரைட்டாக வந்தோம்னா இங்கேயே நம்ம க்ளோஸ் பண்ணிக்கலாங்க. ஒரு ஜாயின்ட் ஃபேமிலியாக இருக்கவங்க கண்டிப்பாக இந்த வீட்டில் இருக்க முடியும். நாங்கள் சிங்கிள் ஃபேமிலி தான். ஸோ இது வந்து இன்னொரு என்ட்ரன்ஸுங்க. நம்ம இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா 2 என்ட்ரன்ஸ் இருக்குங்க. அது ஒரு என்ட்ரன்ஸு, இது ஒரு என்ட்ரன்ஸுங்க. இந்த என்ட்ரன்ஸ் டோரை ஓப்பன் பண்ணாலும் ஒரு பெரிய ஹால், லிவிங் ஹாலுங்க. பார்த்திங்கன்னா இந்த ஹால் வந்து நல்லா பெருசாக இருக்கும். இங்கே டிவி வச்சுக்கலாம். நம்ம இந்த பக்கம் பார்த்திங்கன்னா சோஃபா போட்டுக்கலாங்க. சோஃபாவுக்கு மேலே விண்டோ ஏசி கொடுத்துருக்காங்க. அப்படியே ஸ்ட்ரைட்டாக பார்த்தோம்னா கிச்சனுங்க. கிச்சன் வந்து ரொம்ப பெரிய கிச்சனு, ரொம்ப சூப்பராக இருந்தது. எனக்கு இந்த வீட்டில் ரொம்ப பிடிச்ச இடம்னா கிச்சன் சொல்லலாம். ஸோ அவ்வளோ பெரிய கிச்சனு. ஒரு 2 ஃபேமிலி தனித்தனியாக கிச்சன் கேபினெட் யூஸ் பண்ணுற அளவுக்கு பெரிய கிச்சனுங்க. இன்றைக்கி நாங்கள் பால் காய்ச்சிருக்கோம் இந்த வீட்டில். ஸோ இனிமேல் தான் நாங்கள் ஃபர்னிச்சர் எடுத்துகிட்டு வரணும். இது வந்து ஏசி கனெக்ஷனு. ஸ்ப்ளிட் ஏசி இருந்தால் நீங்கள் ஸ்ப்ளிட் ஏசி யூஸ் பண்ணிக்கலாம்.
இந்த வீட்டில் ஒரு ஸ்பெஷல் என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம ஜன்னலுக்கெல்லாம் கிரில் வச்சுருக்காங்கங்க. மேக்ஸிமம் எந்த வீட்லேயும் வைக்க மாட்டாங்க, இந்த வீட்டில் வச்சுருக்காங்க. ஸோ அப்படியே நீங்கள் ஸ்ட்ரைட்டாக வந்தீங்கன்னா இங்கே ஒரு ரூம் மாதிரி இருக்குங்க. ரொம்ப சின்ன ஸ்பேஸ் தான். இந்த ஸ்பேஸில் அப்படியே உள்ளே போனோம்னா ரைட் சைடில் வாஷிங் மிஷின் வைக்கிற ஏரியாங்க. ஹீட்டரும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நாங்கள் இன்றைக்கி தான் வந்தோங்கிறனால எதுவுமே எடுத்துகிட்டு வரல இன்னும். இது வந்து கிட்ஸ் டாய்லெட்டு, ஷவரோடு வச்சுருக்காங்கங்க. இது எதுக்குமே டோர் கிடையாது. அதுக்கப்புறம் நம்ம இங்கே வந்து துணி காய போட்டுக்கலாம். துணி காய போடுற பக்கத்துலேயே ஒரு ஜன்னல் மாதிரி கொடுத்துருக்காங்க, சன்லைட் படுறதுக்காக. இங்கே அப்படியே மேலே பார்த்தோம்னா இங்கேயும் ஒரு ஏசி கொடுத்துருக்காங்கங்க. பார்த்திங்கன்னா இப்படி வந்தீங்கன்னா இந்த இடத்துல ஒரு டோர் கொடுத்துருக்காங்க. வாஷிங் மிஷின் ஏரியா விட்டு நம்ம வெளியே வரும்போது ஒரு டோர் கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம இதையும் நம்ம க்ளோஸ் பண்ணிக்கலாம். அப்படியே அதுக்கு பக்கத்தில் பார்த்திங்கன்னா ஒரு பெட்ரூமு வித் டாய்லெட்டோடு இருக்கிற பெட்ரூமுங்க. இதுதான் டாய்லெட்டு, பாத்ரூம். ஸோ இதுவும் ஒன்று ரொம்ப சூப்பராக பண்ணியிருந்தாங்க. டைல்ஸ் எல்லாம் ரொம்ப சூப்பராக பண்ணியிருந்தாங்க. ஆக்சுவலாக ஒரு ரெண்டல் ஹவுஸுக்கு வந்து இவ்வளோ நல்ல டைல்ஸ் பண்ணுவாங்கன்னு நான் இதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்த்தா. ரொம்ப நல்லா டைல்ஸ் இருந்ததுங்க. எனக்கு டைல்ஸ் ரொம்ப பிடிச்சிருந்தது. அப்படியே அதே ரூமில் இந்த பக்கம் பார்த்தோம்னா நம்ம வந்து பெட்ரூம் செட் போடுற மாதிரி இங்கேயும் விண்டோ ஏசி கொடுத்துருக்காங்கங்க. லைட்டிங்கும் சூப்பராக கொடுத்துருந்தாங்க. நம்ம ரெண்டு பக்கம் பிளாக் பாயிண்ட் கொடுத்து நடுவில் பெட்ரூம் செட்டு போட்டுக்கலாம். இந்த ஜன்னல்லேருந்து சன்லைட் நல்லா படுது. இந்த இடத்துலையும் நம்ம ஒரு டிவி யூனிட் வச்சுக்கலாங்க. ஸோ அந்தளவுக்கு கொடுத்துருக்காங்க. நாங்கள் இன்றைக்கி பால் காய்ச்சினா இன்றைக்கி காலையில் 5 o'clock தான் பால் காய்ச்சிருந்தோம். ஸோ அதனால தான் துணியெல்லாம் நம்ம வந்து இந்த மாதிரி கதவில் தொங்க விட்ருக்கோங்க. ஸோ எந்த ஹேங்கரும் எதுவும் இல்லை, அதனால் கதவில் தொங்க விட்ருக்கோம். இப்போ இந்த கதவுக்கு பின்னாடி கொஞ்சம் ஸ்பேஸ் இருக்குங்க. இந்த இடத்துல நம்ம ஹேங்கர்லாம் அடிச்சுக்கலாம். நல்லாயிருக்கு, நல்லா பிளான் பண்ணி கட்டியிருக்காங்கங்க. டோர்ஸ் எல்லாமே சூப்பராக இருக்குது. நம்ம இந்த பெட்ரூம்லேருந்து ஆப்போசிட் பார்த்தோம்னா இன்னொரு பாத்ரூம் இருக்குங்க. சேம் அதே அளவு தான் பாத்ரூமு. 7க்கு 5ங்கிற சைஸில் பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. டைல்ஸும் ரொம்ப சூப்பராக கொடுத்துருக்காங்க. வாஷ் பேஷனு எல்லாமே சூப்பராக கொடுத்துருந்தாங்கங்க. இன்றைக்கி நாங்கள் வீடு துடைக்கிறதுக்கு மட்டும் ஒரு பக்கெட் எடுத்துகிட்டு வந்திருந்தோம், மஃப் எடுத்துகிட்டு வந்திருந்தோங்க. அவ்வளோதான். இந்த பாத்ரூமுக்கு பக்கத்துலே ஒரு பெட்ரூமுங்க. பெட்ரூமில் பார்த்தீங்கன்னா வித் டாய்லெட் இல்லைங்க, வித்தவுட் டாய்லெட் உள்ள பெட்ரூமுங்க. இந்த பெட்ரூம்லேயும் நீங்கள் வந்து டிவி கனெக்ஷன் கொடுக்கறனா கொடுத்துக்கலாம். நல்ல ஸ்பேசியஸாக இருந்ததுங்க வீடு, நல்ல பெருசாக இருந்தது வீடு. அவ்வளோதான். இப்போ மறுபடியும் நம்ம ஹாலில் வந்துட்டோங்க. இந்த வழியாக வந்தாலும் நம்ம வந்து வெளியே போக முடியும். மீன் டைம் நம்ம அந்த வழியாகவும் நம்ம வெளியே போக முடியுங்க. நம்மளுக்கு 2 என்ட்ரன்ஸ் கொடுத்துருக்காங்க. Thank you வாட்சிங். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.